வணக்கம். கோவை மாவட்டத்தில் சாகுபடிக்கு தேவையான உரங்களை கூட்டுறவு மற்றும் தனியார் சில்லறை விற்பனை நிலையங்களில் இருப்பில் வைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சமீப காலமாக உரங்கள் தட்டுப்பாடு ஏற்பட்ட நிலையில் விவசாயிகளின் பயன்பாட்டிற்கு உரங்களை விநியோகம் செய்ய கோரிக்கை விடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தூத்துக்குடியிலிருந்து சரக்கு ரயில் மூலம் சுமார் 1300 மெட்ரிக் டன் உரம் கோவை வந்தடைந்தது. பிக் மற்றும் கிரீன் ஸ்டார் உர நிறுவனம் மூலமாக கொண்டு வரப்பட்டதில் urea, Bharat DAP, Bharat complex, Bharat super phosphate போன்ற உரங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. ரயில் நிலையம் வந்த வேளாண் அதிகாரிகள் பெருமாள்சாமி, சக்திவேல் மற்றும் சக்தி பெர்டிலைசர் பாண்டியன் ஆகியோர் மேற்பார்வையில் உரங்கள் கோவை, நீலகிரி, திருப்பூர் மாவட்டத்திற்கு தேவையான அளவு பிரித்து அனுப்பப்பட்டு வருகிறது. கோவை மாவட்டத்திற்கு ஒதுக்கீடு பெறப்பட்ட யூரியா உரம் அனைத்து வட்டாரங்களில் உள்ள கூட்டுறவு கடன் சங்க விற்பனை நிலையங்கள் மற்றும் தனியார் உர விற்பனை நிலையங்களுக்கு பிரித்து வழங்கப்பட உள்ளது. இதன் மூலம் மானிய விலை உரங்கள் தட்டுப்பாடின்றி கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், விவசாயம் அல்லாத பிற பயன்பாட்டுக்கு தங்கள் கடை மூலம் உரம் விற்பனை செய்தாலோ மானிய விலை உரங்களை மற்ற மாவட்ட விவசாயிகளுக்கு வழங்கினாலோ கடையின் உரிமம் ரத்து செய்யப்படும் என வேளாண் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
கோவை மாவட்டத்தில் வந்து வடகிழக்கு பருவமழை நன்றாக பெறப்பட்டுள்ள நிலையில் வந்து விவசாயிகள் வந்து உழவு பணிகள் தொடர்ந்துள்ள இருக்காங்க. இப்போ வந்து விவசாயிகளின் தேவைகளுக்காக 1300 மெட்ரிக் டன் ஸ்பிக் நிறுவனம் மூலமாகவும் அதை வந்து நாங்கள் வந்து கோவை மாவட்டத்துக்கு வர வச்சிருக்கிறோம். 670 மெட்ரிக் டன் வந்து யூரியாவும் 128 மெட்ரிக் டன் வந்து single super phosphate granulated method இருக்கிற புது ஒரு வகையான உரமும், அடுத்து வந்து டிஏபி 250 மெட்ரிக் டன்னும் காம்ப்ளெக்ஸ் 250 மெட்ரிக் டன்னும் வந்திருக்கு.
இப்போது 1300 டன்னு இங்கு வரவழைக்கப்பட்டு எல்லோருக்கும் ஈக்குவலாக கிடைக்கும்படி டிஸ்ட்ரிபியூஷன் செய்வதற்காக சக்தி ஃபெர்டிலைசர் நிறுவனத்தை இங்கு C&F நியமித்து அதன் மூலமாக எல்லாருக்கும் அனுப்பப்பட்டு வருகிறது.
நன்றி.